உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
புதுச்சேரியில் மணப்பட்டு ஏரி உடைந்து கடலூர் செல்லும் சாலையில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் எழில் வழங்க கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். கடலூர் செல்வதற்கு மாற்று பாதைக்கு எந்த மாதிரியான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
சாத்தனூர் மற்றும் வீடூர் அணைகள் திறப்பால் புதுச்சேரியில் உள்ள தென்பெண்ணை ஆறு மற்றும் சங்கராபரணி ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இந்த வெள்ளம் காரணமாக ஆற்றை ஒட்டியுள்ள புதுச்சேரி, அதாவது புதுச்சேரி ஆற்றை ஒட்டியுள்ள இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதால் புதுச்சேரி எல்லை பகுதியான கன்னிக்கோயில் அருகே உள்ள மணப்பட்டு ஏரி உடைந்து அதிலிருந்து வெள்ள நீரானது புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் பிரதான சாலை நடுவே ஆர்ப்பரித்து ஓடுகிறது. இதன் காரணமாக புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்ல முடியாமல் வாகனங்கள் திருப்பிடப்படுகின்றன. மேலும் அதாவது புதுச்சேரி எல்லை பகுதியான முள்ளோடை பகுதி முழுமையாக மூடப்பட்டு தடுப்புகள் அமைத்து வாகனங்கள் திருப்பி விடப்படுகிறது. மேலும் தற்போது புதுச்சேரியிலிருந்து அந்த நாகப்பட்டினம் செல்லக்கூடிய அந்த புதிய பைபாஸ் சாலை வழியாகவும் போக்குவரத்து மாற்றமானது செய்யப்பட்டுள்ளது. மேலும் பாகூர் பகுதி முழுவதுமாகவும் இந்த வெள்ளம் காரணமாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் உள்ள பொதுமக்களை வந்து பேரிடர் மீட்பு குழுவினர் மீட்டு வருகின்றனர். தற்போது இந்த ஏரியின் உடைப்பின் காரணமாக புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் சாலை முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி எழில்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.